Praise Lord, welcome to JJ Pets and Gardens. ரொம்ப நாள் ஆச்சு நம்ம பெரிய வீடியோ போட்டு. இன்றைக்கி வந்து நான் ஷார்ட்ஸ் எதுவும் போடல. ஸோ டேரெக்டாக லாங் வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அறுவடை வீடியோ, அதுக்கப்புறம் புது வரவுகள் என்னென்ன, இன்றைக்கி தோட்ட வேலைகள் என்னென்ன செஞ்சோன்றதை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. உங்களோட சஜஷன்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? தொடர்ந்து நம்ம சேனல் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இன்றைக்கான வீடியோ போகலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பூக்கள் பூத்திருந்தாங்க. அதாவது நேற்று நான் ஷார்ட்ஸில் போட்டது தான் இந்த மிட் நைட் ப்ளூவும் ஆரஞ்சு ரோஸும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா இந்த எல்லோ ரோஸ் பூத்துருக்கு. நேற்று மொட்டாக இருந்துச்சு இல்லையா, இது ஷார்ட்ஸில் நான் எடுத்தேன்ல அந்த வீடியோ தான். தொடர்ந்து நான் வீடியோ போடாமல் இருக்கிறதுக்கான காரணம் ஒரு வாரம் கொஞ்சம் பிஸியாக இருந்ததுனால நான் போட முடியல. ஸோ இனிமேல் வந்து நம்ம வீடியோஸ் தொடர்ந்து வரும். வாரத்துக்கு 2 லாங் வீடியோ போடலான்ற ஐடியாவில் இருக்கேன். ஸோ பார்க்கலாம் எப்படி முடியுதுன்னு சொல்லிட்டு. இது எல்லாமே மினியேச்சர் ரோஸ் தான். தொடர்ந்து பாருங்கள் நம்ம சேனல். இந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது அறுவடை வீடியோ. அறுவடை வீடியோவில் வந்து என்னென்ன காய்ச்சிருக்குன்றதை பார்க்கலாம். ஒரு பெரிய சர்ப்ரைஸ் கூட காத்திருக்கு. நம்ம அறுவடைக்கு சிட்டுவும் வந்திருக்கு பாருங்கள். நம்ம ஃபிஷ்ஷுக்கெல்லாம் ஃபுட்டு போட்டோம். ஃபுட்டு போட்டு அப்புறமா பார்த்திங்கன்னா செடி அவரையில் 2 செடி நம்ம வச்சுருந்தோங்க. ரொம்ப மழையில் வந்து ஒரு செடி வேஸ்ட்டாக போயிடுச்சு. ஒரு செடி சஸ்டெயின் ஆகி இப்போ சூப்பராக மறுபடியும் பிஞ்சுகள் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. இதில் வந்து 2 காய் வந்து நம்ம விதைக்கு விட்டுற போகிறோம். விதை இப்போ செடி அவரை விதை நாங்கள் இருக்கிற இடத்துல கிடைக்கல. ஸோ இந்த காய் நல்லா ப்ராடாக இருக்குது, அகலமாக இருக்குது பாருங்கள். மற்றது கோழி அவரை மாதிரி இருக்கும். அதனால் இதில் 2 காய் மட்டும் நாங்கள் விதைக்கு விட்டுருக்கோம். மற்றதெல்லாம் பறிச்சாச்சு. ஒரு 3 காய் தான் வந்தது. ஸோ சாம்பாருக்கு வந்து நம்ம மற்ற காயோட சேர்த்து போட்டுக்கலாம். பொரியல் செய்கிற அளவுக்குலாம் இப்போ நமக்கு இல்லை. ஸோ இதுலேருந்து விதை எடுத்து அப்புறமா நம்ம நிறைய உற்பத்தி பண்ணிக்கலாம். நம்ம வீட்டுக்கு ஒரு 5 தொட்டி இருந்தால் கரெக்டாக இருக்கும் செடி அவரையில். மறுபடியும் நிறைய பிஞ்சுகள், இதெல்லாம் குட்டி, உங்களுக்கு வீடியோவில் பார்க்க பெருசாக இருக்குது, இன்னும் குட்டியாகவே தான் இருக்குது, இன்னும் பெருக்கலை. பெருத்ததுக்கு அப்புறமா நம்ம அதை அறுவடை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மிளகாய் நல்லா பூ வச்சுருக்கு. இப்போ வந்து நம்ம பஜ்ஜி மிளகாய் அறுவடை பண்ண போகிறோம். பஜ்ஜி மிளகாய் சூப்பர் சைஸில் வந்திருக்கு பாருங்கள். என் பையனுக்கு அறுவடை பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். அதனால் அவனுக்காகவே நான் லேட்டாக பண்ணுறது. ஆக்சுவலாக 2 நாள் முன்னாடியே பண்ண வேண்டியது. ஸோ லீவில் பண்ணிக்கலாம், அவன் வீட்டில் இருக்கும் போது பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு நான் அறுவடை பண்ணுறேன். ஏன்னா அவனுமே அறுவடை பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. நம்ம தொடர்ந்து ரோஸ் மேலே கவனம் போயிட்டதுனால இந்த வீட்டுக்கு, புது வீட்டுக்கு வந்து காய்கறிகள் எதுவும் போடலனால அறுவடை அவருக்கு பண்ணுறதுக்கான வாய்ப்பு கிடைக்கல. ஸோ இப்போ நம்ம பண்ணுறோம். குழந்தைங்கள நம்ம இந்த மாதிரி என்கேஜ் பண்ணும் போது அவங்களுக்குமே ஆசையாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய பிஞ்சு வச்சுருக்குங்க பஜ்ஜி மிளகா. செடியுமே நல்லா பெருசாகிடுச்சு, நிறைய பிஞ்சுகள் இருக்குது. தொடர்ந்து நமக்கு பஜ்ஜி மிளகாய் கிடைக்கும். நம்ம பஜ்ஜி சாப்பிடலனாலும் நாங்கள் அதை அப்படியே சும்மா உப்பில் ஊற வச்சு தவா ஃப்ரை மாதிரி பண்ணி சாம்பாருக்கெலாம் சாப்பிட்டா ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த வெண்டைக்காய் தான் சர்ப்ரைஸ். நம்ம ஆடி பட்டத்துக்கு போட்டது தை பட்டத்தில் தான் ஒரு காய் வந்திருக்கு. இது என்ன வெரைட்டின்னு தெரியல. நாங்கள் போட்டது சிகப்பு வெண்டை, அதுக்கப்புறம் வந்து பச்சை வெண்டை போட்டோம். ஆனால் இது கலர் பார்த்திங்கன்னா லைட் கலராக இருக்குது. நம்ம நார்மலாக வெண்டைக்காய் டார்க்காக இருக்கும் இல்லையா, இது லைட்டாக இருக்குது, நல்லா பருமனாக இருக்குது. பிஞ்சு வரும்போதே குண்டாக தான் வருது. நாங்கள் உடச்சி பார்த்தோம் ஒரு முத்தி போயிருச்சோன்னு சொல்லிட்டு, ஆனால் முத்தெல்லாம் இல்லை, கரெக்டான சைஸ் தான். பாருங்கள், பிஞ்சு வரும்போதே குண்டாக தான் வந்திருக்கு. ஹைட்டாக போய் தான் காய்ச்சிருக்கு. ஸோ என்னன்னு தெரியல, மர வெண்டையா என்னன்னு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து வெள்ளை கத்திரி. இப்போ அதுலேயுமே பூக்கள் வர ஆரம்பிச்சிச்சு. கொஞ்சம் அந்த பூச்சி கண்ட்ரோல் ஆயிருக்கு. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹார்வெஸ்ட் பண்ண போகிறது வானம் பார்த்த மிளகாய். இது வந்து செகண்ட் டைம் அறுவடை. ஏற்கனவே ஷார்ட்ஸில் ஒன்று போட்டிருந்தேன். அந்த ஒரு வாரம் கேப்பில் பாருங்கள், மறுபடியும் நமக்கு இவ்வளோ மிளகாய் கிடச்சிருக்கு. மிளகாய் வந்து டேஸ்ட் நல்லா இருக்குது, காரமாக இருக்குது. நான் விதைக்கு எதுவும் விடலை. நாங்கள் கரெக்டாக ஒரு வாரத்துக்கு தேவையான மிளகாய் நம்ம வீட்லேயே கிடச்சிடுது. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அறுவடை வீடியோனா என் பையன் வந்துடுவான், மற்றதுக்கெலாம் கூப்பிட்டா வரமாட்டான். உரம் போடலாம் வாடா.
சொல்லு.
நான் அறுவடை பண்ணுறது அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அது சின்ன வயசுலேருந்தே நம்ம, அதாவது நம்ம அவன் செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும் போது நம்ம கார்டன் ஸ்டார்ட் பண்ணோம்.
அப்படின்னு சொல்லு.
அதோட அவனோட விருப்பத்தின்படி நம்ம ஸ்டார்ட் பண்ணது. அப்போத்துலேருந்தே அவருக்கு அறுவடை பண்ணுறது அதெல்லாம் பிடிக்கும்.
சொல்லாச்சே அம்மா. பெருசாக சொல்ல.
நிறைய விதைகள் போடணும், நிறைய காய்கறிகள் போடணும்னு ஆசை. பட் வந்து நமக்கு இடம் பற்றாக்குறையாக இருக்கிறதுனால சன்லைட் கிடைக்க மாட்டுது. நம்ம எப்படின்னா கூட வச்சிடலாம். நம்ம மாடி மேலே வச்சா டேரெக்டாக சன்லைட் கிடைக்கும். நம்ம வீட்டை சுற்றி வைக்கிறதுனால மாமரம் இருக்குது, சைடில் வீடுங்க இருக்கனால நமக்கு வெயில் பற்ற மாட்டேங்குது. நம்ம கும்குவாட் செடி கூட பார்த்திங்கன்னா வெயில் பற்றாமல் 2-3 பிரான்ச் காஞ்சு போயிருக்கு. அதை கூட எடுத்து நம்ம வேறு இடம் மாற்றி வைக்கணும். இன்னமும் பாருங்கள் மிளகாய் நிறையவே இருக்குது. நாங்கள் வெயிட் போட்டு பார்த்தோம், அதை நான் வீடியோவில் ஆட் பண்ணல. ஒரு 70 கிராம்ஸ் கிட்ட நமக்கு வானம் பார்த்த மிளகாய் மட்டுமே கிடச்சிருக்கு. பஜ்ஜி மிளகாவுமே நல்ல சைஸ் தான். நாளைக்கு தான் சண்டே, வீட்டில் இருப்பாங்க எல்லோரும். ஸோ பஜ்ஜி அதையே ரெண்டாக பிரித்து ஒரு 6 பஜ்ஜி போடலாம். உங்கள் வீட்லேயும் சின்ன பசங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு gardening பற்றி கொஞ்சம் சொல்லிக் கொடுங்க. அவங்கள வச்சு கொஞ்சம் வேலை வாங்கும் போது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்களுக்கு வந்து ஃப்யூச்சருக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து நம்ம ஃப்ரண்ட் சைடு வந்தாச்சு. பேக்கில் அறுவடையை முடிச்சு ஃப்ரண்ட்டில் வந்தாச்சு. இப்போ இவங்களுக்குலாம் என்ன பண்ண போகிறோன்னா, போன வாரம் நான் வந்து ரோஸ் மிக்ஸ் உரம் கொடுத்துருந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது தனி வீடியோவாக போட்டிருந்தேன். இப்போ நான் இது கூடவே ஆட் பண்ணிட்டேன். இந்த வாரம் நம்ம என்ன கொடுக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா போன் மீல். போன் மீல் உங்களுக்கு கடையிலே கிடைக்கும். இந்த கால்சியம் சத்து ரொம்ப நிறைய இருக்குது இதில். இது வந்து பார்த்திங்கன்னா எலும்புலாம் வச்சு நம்ம வீட்டில் செய்கிறது ரொம்ப கஷ்டம், கண்டிப்பாக எறும்பு வந்துடும். இதில் வந்து போன் மீலில் உங்களுக்கு நல்லா கால்சியம் சத்து கிடைக்கும். பூக்கள்லாம் வந்து சைஸ் நல்லா பெருசாக இருக்கும்.
முக்கியமாக flowering plants இது கொடுக்கணும். அதே மாதிரி நீங்கள் காய்கறி செடி வச்சுருந்தீங்கன்னா தக்காளிக்கு, அதுக்கப்புறம் கத்திரிக்காய்க்கெலாம் இது கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த தக்காளி கீழே வந்து கருப்பாக மாறிடும் ஒரு ஸ்டேஜில், கால்சியம் பற்றாக்குறையினால பிளாசம் எண்டுன்னு சொல்லுவோம். ஸோ அந்த ப்ராப்ளம் வராமல் இருக்கும். அதனால் இது கொடுத்துட்டு நம்ம தண்ணி ஊற்றிடணும். இந்த வாரம் நான் இதான் கொடுத்துருக்கேன். ஸோ அடுத்த வாரம் வந்து எதாவது லிக்விட் ஃபெர்டிலைசர் நம்ம கொடுக்கலாம். இது வந்து பட்டன் ரோஸ் வந்து நமக்கு ஃபஸ்ட் நேற்று பூத்தது அது. இது வந்து இப்போ பூத்துருக்கு, இன்றைக்கி பூத்துருக்கு. அடுத்த செட்டு மொட்டு வந்துட்டாங்க பாருங்கள். நம்ம பொங்கல் இல்லை, கிறிஸ்மஸ் டைமில் நம்ம கட் பண்ணி விட்டுருந்தோம் பார்த்தீங்களா. ஸோ கட் பண்ணி விட்டு 2 வீக்ஸில் இப்போ உங்களுக்கு அடுத்த மொட்டு வந்துருச்சு. இது வந்து பட்டன் ரோஸ், கொத்து கொத்தாக பூக்கக்கூடியது. இது வந்து பிங்க் கலர். இலைகள் பாருங்கள் எவ்வளோ செந்தளிராக அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இதில் ஒரு மொட்டு வந்திருக்கு, ஆனால் கோணையாக வந்திருக்கு. பூக்கும் போது நான் உங்களுக்கு ஷார்ட்ஸில் காமிக்கிறேன். இது வந்து புதுசாக வாங்கிட்டு வந்திருக்கிறேன் ஒரு நாட்டு rose, pink colour, light baby pink கலரில் ரோஸு. இது ரொம்பவே பஞ்ச் பஞ்சாக கொத்து, சம்மர் ஸ்னோ மாதிரி பஞ்ச் பஞ்சாக இருக்குது. சம்மர் ஸ்னோ உங்களுக்கு ஒயிட்டாக இருக்கும். இன்னொன்று பிங்க் வெரைட்டி வந்து சைடில் தான் பிங்க் இருக்கும். இது வந்து பூ ஃபுல்லுமே பிங்க் தான். அப்புறம் மினியேச்சர் ரோஸு எல்லாமே சூப்பராக இருக்குது. இந்த ரோஸ் பாருங்கள், மினியேச்சர் பக்கத்தில் இருக்கிறது வந்து காஷ்மீர் ரோஸ். அது கொஞ்சம் ஹைட்டாக இருக்குது, இன்னும் அதில் எதுவும் நமக்கு மொட்டுக்கள் வரல. இந்த ரோஸ் தான் என்னால் தாங்கவே முடியல. நம்ம போன வாரம் காமிச்ச கலர் அழகாக இருந்தது, அதை விட இது செம்ம அழகாக இருக்குது. நம்ம மஞ்சள் கிழங்கு உள்ளே கட் பண்ணால் என்ன கலர் இருக்கும், அது நான் சைடில் போடுறது வந்து ஃபஸ்ட்டு ப்ளூம், ஓகேங்களா. இப்போ வந்து பூத்துருக்கிறது செகண்டு. எனக்கு ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குது அந்த கலர் பார்க்கும்போது, கண்ணை பறிக்குது, அவ்வளோ சூப்பரான கலரு. இதெல்லாம் வந்து அந்த பிளான்ட்டோட மொட்டு தான். நான் ஆக்சுவலாக அந்த மொட்டு பார்த்து தான் வாங்கியிருப்பேன்னு நினைக்கிறேன். எல்லோ ரோஸுன்னு நினச்சிட்டு வாங்கியிருப்பேன். ஆனால் உள்ளுக்குள்ளே இவ்வளோ பெரிய சர்ப்ரைஸ் இருக்குது, என்னால் எதிர்பார்க்கவே முடியல. ரொம்பவே ஆச்சரியமாக சூப்பராக கண்ணுக்கு அவ்வளோ என்ன சொல்கிறது, பசுமையாக இருக்குது பார்க்கும்போது. இந்த எல்லோ ரோஸ் நேற்று மொட்டோடு இருந்ததா இன்றைக்கி பூத்திருக்கு, இன்னொரு மொட்டு இருக்குது. இந்த சைடு பார்த்துட்டே இருக்கணும் போல் இருக்குது. எனக்கு அவ்வளோ பிடிச்சிருக்கு இந்த எல்லோ அண்டு அந்த காம்பினேஷனே ஒரு அழகு தான், ரொம்பவே சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் நேற்று நான் ஷார்ட்ஸில் போட்டிருந்த மிட்நைட் ப்ளூ, ஆரஞ்சு கலர்லாம் இது வந்து மேரி கோல்டு. இதில் சீட்ஸ் வரும்னு சொல்கிறாங்க. உள்ளே ஒன்று ஒரு பூவை பிச்சு பார்த்தா சீட்ஸ் இருக்குது. ஸோ வாங்கிட்டு வந்திருக்கேன், பார்க்கலாம். இது வந்து சைப்ரஸ் ஒயின். இதில் டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த தண்டு ரெட்டாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு ரெட் கலர், க்ரீனாக இருந்ததுன்னா ஒயிட் கலர். இது வந்து இந்த டிப்ஸ் நர்சரியில் சொன்னாங்க. ஸோ அதை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அந்த தண்டு பார்க்கணும், தண்டு ரெட் கலரில் இருந்ததுன்னா அது வந்து ரெட் கலராக, தண்டு பச்சையாக இருந்தால் ஒயிட் கலர்னு சொன்னாங்க. எவ்வளோ அழகாக இருக்குல்ல ரோஸ் பார்க்குறதுக்கு. நம்ம வீட்டில் காலையில் மட்டும்தான் ரோஸ் செடி வந்து பார்க்க முடியும். நம்ம காலையில் கடைக்கு போயிடுவோம், அதுக்கப்புறம் நைட்டு 8:30 9 மணி ஆகும். அதனால் காலையில் பார்த்து ரசிச்சுட்டு நம்ம கிளம்பிடலாம். அப்புறம் கேசவர்தினி வாங்கிட்டு வந்தேன் பார்த்தீங்களா, அதில் பூக்கள் வந்திருக்காங்க பாருங்கள். பூ ரொம்பவே அழகாக இருக்குது, லாவெண்டர் கலரில் இருக்குது. ஏன்னா இது வரைக்கும் இது யூஸ் பண்ணது கிடையாது. நான் நர்சரியில் பார்த்து வாங்கிட்டு வந்திருக்கேன்.
இது எப்படி யூஸ் பண்ணணுன்ற ப்ரொசீஜரும் தெரில. வீடியோஸ் பார்த்தேன். எனக்கு கொஞ்சம் கோல்டு சைனஸ் ப்ராப்ளம் இருக்கனால இது யூஸ் பண்ணலாமான்னு தெரியல. அதனால் வெயில் காலத்துக்காக காத்து கொண்டு இருக்கிறேன். வெயில் காலம் வந்ததுக்கப்புறம் எண்ணெய் ப்ரிப்பேர் பண்ணி நம்மளே செய்யலான்னு ஒரு ஐடியா. இந்த பக்கம் இருக்க ரோஸ் எல்லாமே நம்ம கடைக்கு வாங்கிட்டு வந்து சேல்ஸ் ஆகாமல் போவோம் பார்த்தீங்களா, அந்த ரோஸ்லாம் சைடில் போட்டிருக்கேன். இது வந்து புது வகையாக இருந்துச்சு, கவரில் இருந்தது சாமந்தி. இதோட இதழ்களே வித்தியாசமாக இருந்துச்சு. அதனால் ஒயிட்டில் ஒன்று வாங்கிட்டு வந்தேன். எல்லோ ஒன்று இருக்குது. எல்லோ நான் உள்ளே போய் காட்டுறேன் உங்களுக்கு. இது வந்து ஃபேரி ரோஸ். ஃபேரி ரோஸ் தெரியும் இல்லையா, ஆர்கிட் ரோஸ்ன்னு சொல்லுவோம். நல்லா கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய இந்த வெரைட்டி என்கிட்ட ஃபஸ்ட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் மிஸ் பண்ணிட்டேன், செத்து போச்சு. இப்போ மறுபடியும் வாங்கிட்டு வந்திருக்கேன். அடுத்தது புது வரவுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கேலா லில்லி ரொம்பவே ஆசைப்பட்டு வாங்கியிருக்கேன். செமி ஷேடில் வைக்கணும்னு சொன்னாங்க. நீங்கள் பிரித்து பிரிச்சும் வைக்கலாம், இல்லைன்னா ஒரே தொட்டிலே வைக்கலான்னு சொன்னாங்க. ஸோ வாங்கிட்டு வந்திருக்கோம். ரேட்டு கொஞ்சம் கூட தான், பரவாயில்ல, அழகாக இருக்குது. சரி ட்ரை பண்ணுவோமேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த எல்லோ கலர் சாமந்தி, இது இலைகளும் வித்தியாசமாக இருந்தது, இதழ்களும் வித்தியாசமாக இருந்துச்சு. அதனால் வாங்கிட்டு வந்திருக்கேன். இன்னும் யாரையும் மாற்றி வைக்கல, எல்லாம் அப்படி அப்படியே இருக்காங்க. ஒரு 2-3 நாள் கழிச்சு தான் ஈவினிங் டைமில் இவங்க எல்லாத்தையுமே நான் தொட்டி மாற்றி வைக்கணும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடைக்கு கொண்டு வந்த ஸ்டாக். ஸோ லாஸ்ட்டில் முடிக்கிறதுக்கு வீடியோ இல்லைன்றதுனால அதை நான் ஆட் பண்ணியிருக்கேன். நான் கடையில் கொண்டு வந்து சேல்ஸ் பண்ணுற செடிகள் இதெல்லாம். ஸோ வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோலேயே பார்த்திங்கன்னா அறுவடை இருந்திருக்கும், புது வரவுகள் இருந்திருக்கும், நான் ரோஸ் செடிகளுக்கு கொடுத்த உரமும் இருக்கும். ரோஸ் செடி வளர்க்குறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. உங்களுக்கு அந்த டிப்ஸ் தெரிஞ்சிச்சுன்னா சூப்பராக வளர்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் அண்ட் ஹாப்பி gardening.